லட்சுமி, மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்கணும் பாத்துக்க, பைசா இருக்கா?
நான் நேத்தைக்கே கடையில சொல்லிட்டேன், இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு தாரேன்னு சொல்லியிருக்காரு.
பத்து மணிக்கு தானே? சரி போய் எடுக்கலாம்.
அப்புறம் இந்த பால் கேட்டவே எல்லாருக்கும் நான் கொடுத்துட்டேன் பாத்துடுங்க. யாருக்கும் இனி இந்த பாத்திரத்துல இருந்து ஊத்தி கொடுக்காதுங்க. வேற யாராவது வந்து கேட்டா பால் இல்லைன்னு சொல்லுங்க.
ஏன் லட்சுமி?
இன்னைக்கு எங்க அக்கா மவளையும் மருமகனையும் நம்ம விருந்து கூப்பிடியோம் இல்லையா, அவியலு வேணும் இல்லையா, அதனால நான் இதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தேன் பாத்துடுங்க.
சரி, இன்னைக்கு அவிய கண்டிப்பா வந்துருவாவ தானே?
அன்னைக்கு சுபாஷினியும் மருமகனும் கிளம்பி இருக்காவ. கிளம்புன நேரம் பார்த்து மாமியாருக்கு ஏதோ கொஞ்சம் தலை சுத்து போல வந்துட்டான். அந்தாலதான் அவ படபடன்னுட்டு மாமியாரை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாளாம். அதான் வர முடியல சித்தின்னு சொன்னான்.
சரி, ஆஸ்பத்திரியில போய் பார்த்து என்ன ஆச்சு அந்த பொம்பளைக்கு?
நேத்தைக்கு சாயங்காலம் மருமகன் தான் நாளைக்கு நாங்க வந்துட்டு போறோம்னு சொன்னாவ. அதான் வார பிள்ளைகளை அப்படி சும்மா வெறும் கையோடய அனுப்ப முடியும். அதனாலதான் படபடன்னுட்டு எல்லாம் செய்யணும். நேரம் இல்லை பார்த்துடுங்க. நான் எல்லாம் அந்த இறைச்சி எல்லாம் வாங்கிட்டு வந்துறியே, நீங்க அந்த பிள்ளைகளெல்லாம் எழுப்பி வீட்டை கொஞ்சம் பெருக்கி போட சொல்லிருங்க.
சரி லட்சுமி. பூமாரிமா, எழும்பி வந்துட்டியாம்மா?
ஆமாப்பா.
அக்காளும் அத்தானா இன்னைக்கு விருந்து வாராவம்மா. வீட்டெல்லாம் கொஞ்சம் தூத்து போட்டு முத்தத்தெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணி போட்டுருமா.
ஆ சரிப்பா. குப்பையே இல்ல, ஆனா பெருக்க சொல்லிட்டாவ. ஐ, இன்னும் அக்கா வருவா போல இருக்கு. அக்கா வந்தாக்கி நாம எப்படியாவது கார்த்திக் ராஜாவை பத்தி கேட்டு அவிய நம்பர் தானே இதுன்னு கன்ஃபார்ம் பண்ணணும். அக்கா எப்ப வருவான்னு இருக்கு. குமாரி அப்படியே முத்தத்தையும் தூத்து போட்டுரு மக்களே. மக்களே முத்தம் தூத்துக்கிட்டு சாணி எள்ளு போல ரெண்டு உருண்டை எடுத்து தண்ணியில கலக்கி கொஞ்சம் தொளிச்சிரு மக்களே, அப்பதான் கொஞ்சம் நீட்டா இருக்கும். ஆ சரிம்மா.
லட்சுமி அக்கா காலையிலே வர சொன்னவ. நம்ம போற நேரமும் கொள்ளலாம், எல்லாம் கொள்ளலாம்.
வள்ளி, நம்ம அன்னை போகணும்ல ஒரு கல்யாண வீடு, அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் தானே வராவ?
ஆமா ஆமா, அன்னைக்கு அந்த மாமியார் பண்ண கூத்து கல்யாண வீட்டுல நம்ம எல்லாரும் பெய்யாக நின்னு அழகா நடத்தினோம்.
பாவம் அந்த பிள்ளை எப்படி இருக்கோ கண்டியா.
நீ வருவாளா கேப்போம்.
சரி, இன்னைக்கு லட்சுமி அக்காளுக்கு வீட்டுல என்னதெல்லாம் வைக்க அவ்வளோ தெரியலையே. லட்சுமி வீட்டுல ஒண்ணும் இல்லைன்னாலும் வார வேலை நல்லா உபசரிப்பா பாத்துக்க, எப்படியோ நல்லா வைப்பா. ஏக்கா, சாவு கோழி இறைச்சி எல்லாம் வச்சு கறி வச்சு கொடுத்தா சண்டை வரங்காக உண்மையாக்கா?
ஆமா, சண்டை தான் வரும். முதல்ல உனக்கு தான் தரணும் பாத்துக்க. ஏக்கா, எல்லாரும் இந்த நாலு முடிக்கு சாவக்கோழி இறைச்சி வச்சு விருந்த கொடுத்து சண்டை போட்டு விட்டுருவாங்கக்கா. இப்ப தொந்தரவு தாங்கவே முடியல பாத்துக்கிடுங்க.
எம்மா, ஒரு பேச்சுக்கு தானே கேட்டேன், அதுக்கு இந்த நிலை நிக்கியா? அந்த வேலையை பார்க்காம நான் வேற வாயை கொடுத்து வாயை மாட்டிக்கிட்டு இருக்கேன். வள்ளி அவதான் சும்மா தமாஷா பேசுவாள, அவள்கிட்ட நீ கோவப்பட்டுட்டு கிடக்கா?
எக்கா, சும்மா அப்படி கோவப்படாம சிரிச்சுக்கிட்டே போனாக்கி நல்லாவா இருக்கும். அதான் அப்படி கோவப்பட்டேன்.
அப்படியா? நானும் பயந்துட்டேன் பாத்துக்க, எப்படி இவைய கூட இருந்து நீ சமாளிக்கிறதுன்னு.
நாலு முடி, உள்ள போக முன்னாடி கொஞ்சம் கண்டிஷன்லாம் சொல்லு.
எனக்கு மட்டுமா?
உனக்கு தேங்காய் திருவ வேலையே கிடையாது. இந்த வெங்காயம் உரிக்கிறது, இந்த பூண்டெல்லாம் உரிக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட வேலை தான் உனக்கு.
ஏன் பட்டி, அது என்ன கஷ்டமான வேலை? தேங்காய்னா என் பாட்டுக்கு திருவி திருவி தந்துருவோம்ல, உட்காந்து பேசின போலே இருக்கும், திருவினா போலே இருக்கும். உள்ளி எல்லாம் எந்த நேரம் உடைக்கிறது? இது நகமே கிடையாது இந்த பூண்டெல்லாம் உடைக்கிறதுக்கு. வீட்டுல உடைச்சு உடைச்சு நகை எல்லாம் பியாண்டு நிக்குது.
பியாந்திரம் பியாந்திரம்.
ஏன் வள்ளி, ஏன் இப்படி அவள்கிட்ட வம்பளக்கா? தேங்காயை திருவிட்டு போட்டுமே.
ஆமா, போன தடவை தேங்காய் திருவேன் தேங்காய் திருவேன்னுக்கிட்டு பத்து தேங்காய் திருவி இருக்கு. கடைசியில அவியலுக்கு தேங்காயே இல்லாம போயிட்டு.
எவ்வளவு தேங்காய் திருவி தந்தேன்? எப்ப அன்னைக்கு தேங்காய் திருவி தந்தது தானக்கா அன்னைக்கு கிரைண்டர்ல எல்லாம் போட்டு ஆட்டி இருந்து.
ஆமா ஆமா, உங்க வாயின்னு ஒண்ணு இருக்கு பத்தியில கிரைண்டரு. அந்த கிரைண்டரு தேங்காய் திருவ தொடங்குனதுல இருந்து முடியது வரை அசைஞ்சுக்கிட்டே இருந்து.
எப்ப தேங்காய் திரும்ப ரெண்டு எடுத்து வாயில போட்டது குத்தமா? சரி உள்ள போங்க, வெளியே நின்னே பேசிட்டு இருந்தா ஆள் என்ன நினைக்கும்? எல்லா விஷயத்திலயும் நம்மள ஒத்தை தான் பாப்பாவ, வேற யார் என்ன செய்யான்னு கேட்கவே மாட்டாவ. என்னது நம்ம எல்லாரும் உள்ள வந்து நிக்க அந்த பிள்ளை விளக்கமாற எடுத்துட்டு நிக்குது. வீடு தூத்துட்டு இருக்க பிள்ளைகிட்ட போய் எதுக்கு சண்டைக்கு போறா? ஏம்மா குமாரி, அம்மா எங்கம்மா? எம்மா எம்மா, ஏக்கா மைனி வாருங்க எல்லாரும். ஏக்கா சிக்கனா மட்டனா இல்ல என்னது? மொத மொத விருந்துக்கு வாராவல்ல, சிக்கனும் வைக்கல பாத்துக்க, நல்ல காய்கறி விருந்து தான் வைக்கும். காய்கறியா? நம்ம என்னன்னாக்கி சிக்கன் எடுப்பாவ, மட்டன் எடுப்பாவ, பிரியாணி வைப்பாவன்னு எல்லாரும் அடிச்சு கரையாரி வந்திருக்கோம். இங்க இதே காய்கறி விருந்து வைக்காவலாம்.
நாலு முடி.
ஏக்கா புதுசா கல்யாணம் ஆகி வாரவியலுக்கு chicken biryani, chicken sixty five இப்படி எல்லாம் போட்டு அசத்து நல்லாக்க நல்லா இருக்கும். நீங்க காய்கறின்னு சொல்றிய. கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் ஆவிட்டு இல்லையாம்மா? இப்ப நேரமும் பாரு என்ன சூடா இருக்கு. இந்த நேரத்துல சிக்கன்னு போட்டு அவையில சங்கடத்தை என்னத்துக்கு வருத்தணும். சிக்கனு மட்டனுன்னு போடலாம். கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் ஆவிட்டு. இப்ப நேரத்தை பத்தியா பயங்கர சூடு. அதான் பருப்பு, சாம்பார், ரசம், அடுத்தது ஒரு அவியல், ஒரு முட்டைகோஸ் கூட்டு, ஒரு தீயல், பிறகு எள்ளு போல ஒரு ஒன்றரை கிலோ போல ஆட்டிறைச்சி எடுப்பேன். அந்த ஆட்டிறைச்சி எள்ளு போல கூட்டம் வச்சு கொடுத்தாக்கி நல்லா இருக்கும்ல. ஆட்டிறைச்சி இருக்காக்கா? சரி சரி, நானும் இல்லையோன்னு நினைச்சேன். ஏக்கா கோழி இறைச்சி எடுத்திருந்தாக்கி நாங்களும் போகும்போது போல கொண்டு போவோம்லாக்கா. கோழி இறைச்சி பயங்கர சூடு இல்லையா? அது வேற புதுசா கல்யாணம் ஆகி வந்திருக்கியாவ. போற இடம் எல்லாம் அந்த கோழி பிரியாணி அப்படின்னு தான் சாப்பிட்டுருப்பாவ. சரி நம்ம வீட்டுல கொஞ்சம் வாய்க்கு ருசியா சாப்பிட்டுட்டுமே. நீ சொல்ல சரிதான் லட்சுமி, எல்லாத்தையும் எடுத்து தந்துக்கிட்டு நீ வேற ஏதாவது வேலை உண்டுனா பாரு, நாங்க எல்லாம் செய்யும். சரி மைனி வாங்க. ஏ பத்தக்கா, நான் இந்த பூண்டை உடைக்கேன், நீங்க அந்த வெங்காயத்தை உடைச்சு தருவீங்களா? எதுக்கு உனக்கு எனக்குன்னு பாகம் பிரிச்சுட்டு கிடக்கணும்? நம்ம எல்லாரும் சேர்ந்தே இருந்து செய்வோம் வா. ஏ அம்மா, இவ்வளவுத்தையும் கொண்டு வரதுக்குள்ள கை என்ன கடுப்பு கெடுத்துட்டுமா?
ஆமாமா, நல்லா கடுத்துருமா கையி.
நான் எங்க இருக்கேக்கா? பத்து சென்ட் இடம் வாங்கி இரு. வரவஞ்சினி, முதல்ல நம்ம இந்த உள்ளியையும் பூண்டையும் உடைச்சு வச்சிருவோம். அது பிறகு காய்கறி தானே பைய பைய நம்ம வெட்டிக்கிட்டு பருப்பு சாம்பார் ரசம்னு வச்சிடலாம். மைனி, நான் காய்கறி எல்லாம் வெட்டி கொண்டு வந்துட்டேங்க பாருங்க. ஐயே எக்கா, நானே வெட்டி தரலாம்ல இருந்தேன், நீங்க வெட்டினீங்களாக்கம் இருந்து. லட்சுமி பெரிய வேலையை நீ முடிச்சிட்டால.
அப்படின்னா இனி நம்ம படபடன்ட்டு அடுப்பை பத்த வச்சிருவோம்.
ஆமா, இதுல ஒரு ரெண்டு மூணு செங்கல் அடுப்பை கூட்டி வச்சு பானையை மூணு பானை அடுப்புல வச்சுட்டோன்னு வைங்க, ஒன்னொன்னா பாத்துக்கிடலாம். நான் டீ பாக்க வேலையை பாக்கேன். லட்சுமி, நாங்க இங்க சமையல் வேலையெல்லாம் பாக்கியோம், நீ உள்ள போய் ஏதாவது வேலை உண்டுன்னா பாருமா. மைனி, நீங்க இந்த வேலையை கொஞ்சம் பாத்துடுங்க. நான் ஒரு எட்டு இந்த கடை வரைக்கும் போயிட்டு வந்துடட்டா. ஏதாவது வேணும்னா சொல்லு லட்சுமி, நம்ம சுந்தரி மோனு போன் பண்ணி சொல்லலாம், அவன் கொண்டு வந்து தந்துருவான். மைனி, அது நான் போனாதான் சரியாவும் பாத்துடுங்க. ஒரு எட்டு ஓடி போயிட்டு வந்துறியேன். மிளகு மல்லி ஜாமான்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஆ, தீ அடுப்புல வைக்க விரவெல்லாம் எடுத்து போடிய மைனி. சரி லட்சுமி, நாங்க பாத்துக்கலாம், நீ போயிட்டு வா. மைனி, நானே நின்று கொஞ்சம் இறைச்சி வாங்கிட்டு வரேன் மைனி, அது எதுக்கு ஒரு குறையா விடுவு. சரிம்மா, போயிட்டு வா. இந்த ஊருக்கு நானும் வந்துட்டேனே, எங்க பார்த்தாலும் ஒரே மாடம் சாணியம்.
ஏம்மா சத்தம் போடாம வாங்கம்மா. இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் சுபாஷினி?
அடுத்த வீடு தான் எங்க சித்திக வீடு. இங்க பாருல மோனே, ஏறு விருந்துக்கு போறதெல்லாம் சரிதான். அங்க போயிட்டு என்கிட்ட அதை தின்னு இதை தின்னுன்னு ஏதாவது சொன்னிய நான் பாட்டு வெளியே கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
இதுக்குதான் நீங்க கூட வராண்டாமான்னு நான் சொன்னேன். நீங்க தான் நான் வந்தே ஆவேன், நீங்க எங்க போனாலும் கூட வருவேன்னு கூடாலே வந்துட்டு இருக்கிறிய.
ஆமா, என் வீட்டு குடும்பத்துக்கும் கூட்டிட்டு போவேன், இவளுக குடும்பத்துக்கும் கூட்டிட்டு போவேன். யார் எப்படிப்பட்டவன்னு அப்பதானே தெரியும். நம்ம ஸ்டேட்டஸ் என்ன இவ ஸ்டேட்டஸ் என்னன்னு அப்பதானே புரியும் அவளுக்கு.
ஏம்மா பிரச்சனையை மூட்டாம வாங்கம்மா.
இன்னொரு கண்டிஷன், போனோமா போய் ஒரு அரை மணிக்கூர்ல அங்கிருந்து கிளம்ப மாதிரி இருக்கணும். சரி அத்தை, போனோடனே கிளம்பிடலாம். எக்கா, பருப்புல இருந்து நல்ல மனம் வருவுக்கா. ஆமா, நல்ல மனம் வருவு. நம்மளுக்கு இங்க எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் எல்லாம் ரெடியா இருக்கோன்னுட்டு போய் பார்த்துட்டு வருவோம்னா. நீ இதை இறக்கி வச்சிரு, கொஞ்ச நேரம் இருக்கட்டுக்கா. சரி, நான் அந்த பக்கம் போய் பார்த்துட்டு ஓடியாரேன். ஏட்டி ரங்கநாயகி எங்கிட்டி ஓடுயா? எக்கா, பருப்பு வாசனை சுண்டி இழுக்கு, என்னன்னு பார்த்துட்டு ஓடின்றேன்.
அவ என்னத்துக்கா இந்த ஓட்டம் ஓடுனா?
நான் என்னதோ யாதோன்னு நினைச்சேன், பருப்பு வாசனை அவளை சுண்டி இழுத்துட்டான், அதான் ஓடனாலாம்.
அடுப்புல எல்லாத்தையும் அந்தால போட்டு போயிட்டா.
ஐயே, அடுப்புல கிடக்கும் அதெல்லாம். மைனி அவிய வந்துட்டாவலாம். நான் சாம்பார் ஊத்தி இறக்குனேன், ரசத்தை எல்லாம் அங்க வாளியில ஊத்தி வச்சிருக்கேன் மைனி. வந்த வீல வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டுட்டு ஓடி வந்துறேன் மைனி. என்ன எல்லாம் பாத்துக்கிடுங்க. சரி லட்சுமி, நீ போ, நான் பாத்துக்கிட்டேன். பாவள்ளி அதெல்லாம் எடுத்து வச்சிருவோம். ஏட்டி ஒரு கை பிடி இறக்கிடுவோம். இப்ப எல்லாம் ரெடி ஆவிட்டு. ஏ பத்தக்கா, உள்ள போய் ஒரு பாத்திரத்துல எள்ளு போல சோறு போட்டு ஏதாவது கொண்டு வாருங்கக்கா.
எள்ளு போல சோறா உனக்கு வச்சாவளா இல்ல விருந்துக்கு வந்த வீளுக்கு வச்சாவளா?
ஐயோ, நீ ஒண்ணுமே புரியாம பேசியா பாத்துக்க. எல்லாம் எப்படி இருக்கு, உப்பு உரப்பெல்லாம் கொள்ளாம இருக்கா என்ன ஏதுன்னு பாக்கிறதுக்கு தான் நான் கேட்கேன் பாத்துக்க. நான் நல்லா ருசி பாப்பேன்.
சரி, அதுங்க யாராவது எள்ளு போல எடுத்து தின்னு பாப்பாவ, அதென்ன நீ தான் எடுத்து ஸ்பெஷலா திங்கணுமா?
அவ வாய் வயிறுமா இருக்காட்டி, அதாகும் அவ எல்லாத்தையும் ருசி பார்க்கணும்னு நினைக்கியா. என்னடி சொல்றிய? நாலு முடி நீ வாய் வயிறுமாவா இருக்கா? உங்கள்கிட்ட நான் மனுஷன் பேச முடியுமா? நான் பாட்டுக்கு எங்கேயாவது போய் இருக்கேன்.
ஏதோ நான் எல்லாத்தையும் தின்னு தீத்து தள்ளிடுற மாதிரி இல்ல பேசாத. சரி, அங்க எல்லாரும் விருந்துக்கு வந்தாச்சா, வாங்க ஒன்னொன்னா கொண்டு உள்ள வச்சிருவோம். வாங்க மருமோனே, உள்ள வாங்க. சித்தி நல்லா இருக்கீங்களா? வா வந்து ரெண்டு பேரும் உட்காருங்கம்மா.
வா சுபாஷினி, வந்து உட்காரு.
அக்கா அத்தா எப்படி இருக்கிறிய? நல்லா இருக்கும் பூமாரி, நீ நல்லா இருக்கிறியாம்மா? நல்லா இருக்கேங்கா. பூமாரி, அக்காவுக்கும் அத்தானுக்கும் சாப்பாடு எடுத்து கொடுப்போம் வாம்மா.
சுபாஷினி, சீக்கிரமா சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம்னா நிக்கணும்லாம் பார்க்காத. அம்மா உள்ள வரல பத்தியா?
அவங்கள எத்தனையோ முறை உள்ள வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட பிறகுக்கும் அவங்க வரல. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
சரி, நம்ம அதை எதுவும் இங்க பேச வேண்டாம். சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வேற வேலை இருக்குன்னு நம்ம கிளம்பிடுவோம். பிறகு ஒரு நாள் பொறுமையா வரலாம். சரியா சுபாஷினி?
ஆ சரிங்க. பூமாரி, அந்த டேபிள் எடுத்து போடுமா.
மாமா எங்க அத்தை?
அப்படியே வெளியே போனாவப்பா. மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்க காலையிலே கடைக்கு போனாவ, இன்னும் காணல.
சாப்பாடுலாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. நீங்க ஒத்தைக்கா செஞ்சீங்க எல்லாத்தையும்?
இல்லப்பா, நம்ம சொந்தக்காரவங்க எல்லாம் உண்டு, எல்லாரும் சேர்ந்து தான் செய்தோம்.
சாப்பிடு சுபாஷினி.
அக்கா அக்கா இன்னைக்கு தங்கிட்டு நாளைக்கு போவீங்களா?
இல்லம்மா, இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இதை சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பணும். அடுத்து இன்னொரு நாள் நாங்க வந்தா தங்குவோம். என்னம்மா?
நீங்க நீங்க தங்குவீங்கன்னு நினைச்சேன். சரி பரவாயில்ல. வீட்டுல அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா மருமோனே?
நல்லா இருக்காங்க எல்லாரும்.
ஏம்மா அவியல சாப்பிட விடுமா, பேசிக்கிட்டே இருக்கா. சாப்பிடுங்க மருமோனே. சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப அருமையா இருக்கு அத்தை.
சித்தி போதும் சித்தி, சாப்பாடெல்லாம் ரொம்ப ருசியா இருந்து. நாங்க இனி கிளம்போம், போயிட்டு வரோம். என்னம்மா உடனே கிளம்பி போக போறீங்க? இருங்கம்மா, சாயங்காலம் காப்பியாவது குடிச்சிட்டு போலாம். இல்ல சித்தி, அவசரமா இவருக்கு ஒரு இடத்துக்கு போகணுமா, லேட் ஆச்சுனாக்கி பஸ் போயிரும், அதனால நாங்க போறோம் சித்தி.
ஆமா, இன்னொரு நாள் நாங்க கண்டிப்பா வரோம்.
குமாரி, அப்பா சொல்லுக்கு போனடி மக்களே.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நாங்க இன்னொரு நாள் வந்து பாக்குறோம். இன்னைக்கு ரொம்ப அவசரம், நாங்க போயிட்டு வரோம்.
குமாரி சாப்பாடெல்லாம் எடுத்தாங்க வைமா. சரி சித்தி, நாங்க போயிட்டு வரோம்.
வா சுபாஷினி, போவோம்.